அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மூன்றாவது புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி தானமாக கொடுங்கள், செல்வ வளம் பெருகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன பொருளை பெருமாள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணும், இந்த மூன்றாவது சனிக்கிழமை பெருமாளை எப்படி நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு தினம் நம்மளுக்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விமர்சனையாக நாம சிறப்பான ஒரு வழிபாடுகள் செய்வோம் இல்லைங்களா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒற்றை படையில் வரக்கூடியது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த புரட்டாசி சனிக்கிழமையில ஒன்றாவது சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமையும் நிறைய பேர் வந்து அவங்க வீடுகள்ல வந்து தளிகையிட்டு பெருமாளை வழிபாடு செய்வாங்க. உங்களுக்கு நீங்க த உங்களால என்ன முடியுமோ அதை தளிகையிட்டு நீங்க வழிபாடு செய்யலாம். குறிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா கலவை சாதங்கள் செய்யலாம். சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், அதே மாதிரி எலும்புச்சம்பழ சாதம், இது ஐந்து வகைகளையும் நாம செஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் சுண்டல், கருப்பு சுண்டலாவும் சரி இல்ல வெள்ளை சுண்டலாக இருந்தாலும் சரி, இதையும் நாம தயார் பண்ணி வச்சுட்டு மெதுவடை, வெறும் சீரகமும் மிளகும் மட்டுமே போட்டு பெருமாளுக்காக அந்த மெதுவடையை வந்து நாம உளுந்த வடை உளுந்த வடையை வந்து செஞ்சு வச்சுக்கணும். நீங்க அப்படியே ஒரு சிலர் வந்து அந்த ஐந்து வகை சாதங்களையும் வச்சுட்டு நீங்க என்னென்ன செஞ்சிருக்கிறீங்களோ அதையெல்லாம் இலையில வச்சும் செய்வாங்க. ஒரு சிலர் அந்த சாதத்திலேயே வந்து பெருமாளுடைய அந்த முகத்தை வந்து வரைஞ்சி அவங்க வந்து வழிபாடு செய்வாங்க. உங்களுக்கு எது வழக்கமோ அதை வந்து நீங்க வழிபாடுகள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நீங்க தரிசனம் பண்ணிட்டு வரணும். அப்பொழுது நாம பெருமாள் கோவிலுக்கு போகும்போது சிறப்பான இந்த ஒரு பொருளையும் நீங்க அங்கு இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல குருக்கள் கிட்ட கொடுத்துருங்க. ரொம்ப விசேஷமானது. நம்ம வீட்டுல வந்து செல்வ வளம் அதிகரிக்கணும், பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னா நாம பெருமாளை வழிபாடு செய்யணும். அதுவும் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்ல விரதம் இருந்து பெருமாளை யார் ஒருவர் முறைப்படி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகலவிதமான செல்வ வளங்களும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். முடிந்தவர்கள் புரட்டாசி சனிக்கிழமை ஒவ்வொரு வாரமுமே நாம ஏதாவது ஒரு சிறப்பான வழிபாடுகளை செய்யலாம். இந்த மாத இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை தரும். ஏன்னா நம்மளுக்கு நவராத்திரியில வரக்கூடியது, இந்த நவராத்திரியில வரக்கூடியது நாளைய தினம் மூன்றாவது சனிக்கிழமை, மூன்றாவது நவராத்திரியில மூன்றாவது நாளும் கூட. அதனால இந்த நாள்ல நம்ம மகாலட்சுமி வழிபாடுகள் செய்வது மிக மிக உத்தமம். நீங்க பகல்ல பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடுகள் செஞ்சு முடிச்சிட்டு மாலை ஆறு மணிக்கு மேல மகாலட்சுமி பூஜைகளும் நீங்க கட்டாயம் வீட்டுல செய்யுங்க.
அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நிறைய செல்வ வளங்களை வாரி வாரி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு தான் இந்த மகாலட்சுமி வழிபாடு. பெருமாளை நாம வழிபாடு செய்தாலே மகாலட்சுமி தாயின் அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆனால் புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமையும் நம்மளுக்கு நவராத்திரியிலேயே வரக்கூடிய காரணத்தினால மகாலட்சுமி பூஜைகள் சிறப்பான பலனை நம்மளுக்கு தரும். முதல் மூன்று நாட்கள், ஏன்னா நவராத்திரியில ஒன்பது நாட்களுமே நம்ம அம்பாளை தான் வழிபாடு செய்வோம். முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மனை நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி நாளைய தினத்துல துர்க்கை அம்மனை நாம வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளும் சகல ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நாளைய தினத்துல மகாலட்சுமி பூஜைகளும் செஞ்சு பயன்பெறுங்கள். அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க தானமாக கொடுக்கும் பொழுது எப்பேற்பட்ட நீங்க ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க, நான் கோடீஸ்வரனாமா ஏமா காமெடி பண்றீங்க, நானே அன்றாட சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், நானாவது கோடீஸ்வரனாவது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அப்படி கிடையாது. பெருமாள் நினைத்தால் பரம ஏழையும் கோடீஸ்வரன் ஆயிருவான். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த ஒரு பொருளை வந்து நீங்க பெருமாள் கோவிலுக்கு நாளைய தினம் தானமாக கொடுக்கும்போது உங்க வீட்டுல செல்வ வளம் பெருகும். பணம் போதும் போதும் என்றாலும் வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றும். அப்படிப்பட்ட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய். இந்த நெய்யை உங்க வசதிகளுக்கு ஏற்ப நீங்க நூறு கிராம், கால் கிலோ, அரை கிலோ அப்படின்னு எவ்வளவு உங்களால முடியுமோ அந்த அளவுக்கு நெய்யை வாங்கி கொண்டு போய் நீங்க பெருமாள் கோவிலுக்கு கொடுப்பது மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே பெருமாள் வழிபாட்டுல நாம வந்து துளசி தீர்த்தம் கண்டிப்பா இடம் பெறணும், துளசி மாலைகள் இடம்பெறணும். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த நெய் தீபத்தை நாம ஏத்தணும். நீங்க மற்ற தெய்வங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி நாம என்ன வரம் கேட்கிறோமோ அந்த கேட்ட வரத்தை உடனே பெருமாள் கொடுத்துடுவார். அந்த அளவுக்கு மிகவுமே சக்தி வாய்ந்தது இந்த நெய் தீபம். நீங்க நாளைய தினம் உங்க வீட்டிற்கு அருகில் எந்த பெருமாள் ஆலயங்கள் இருந்தாலும் அங்கு சென்று இரண்டு நெய் தீபங்கள் ஏத்திட்டு இந்த நீங்க வாங்கி கொண்டு போற நெய்யை வந்து அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க பூஜைக்கு பயன்படுத்திப்பாங்க. அங்கு எரியக்கூடிய விளக்குகளுக்கு, தீபங்களுக்கு அவங்க அதை ஊத்தி பயன்படுத்திப்பாங்க. அப்படி செய்யும் பொழுது நிச்சயம் உங்க வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். நீங்க ஏதாவது தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் வளர்ச்சி அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு லாபத்தை பெறுவீர்கள். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்தது. நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் பெருமாள் கோவிலுக்கு இந்த நெய்யை வாங்கி கொடுக்க மறக்கவே மறக்காதீங்க. அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உங்க வசதிக்கு ஏற்ப ஐம்பது கிராம், நூறு கிராம், இரநூத்தம்பது கிராம்னு உங்களுடைய வசதிக்கு ஏற்ப கூட்டியோ குறைவாகவோ வாங்கி கொள்ளலாம். நிறைய வாங்கி கொடுத்தாதான் பெருமாள் வந்து நம்மளுக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது கிடையாது. நாம என்ன சூழ்நிலைகள்ல இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளை விட பெருமாளுக்கு நல்லாவே தெரியும். ஆக உங்களால எந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவு வாங்கி கொடுத்தாலே போதுமானது. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளை நாம வழிபாடு செய்வது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை நேரங்கள்ல உங்க வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாட விடுங்க. நீங்க இல்லைன்னா பாராயணம் பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய முப்பது நாட்களுமே காலையும் மாலையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் வீட்டில் பாட விடுங்க. வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் விலகி பணத்தோஷங்கள், பணத்தடைகள் இது எல்லாமே நிவர்த்தியாகி நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். பொதுவாக பெருமாளை நாம செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்வோம். அதே மாதிரி செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி பூஜையும் நாளைய தினத்துல செய்வது சிறப்பான பலனை உங்களுக்கு அளிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.